இதுவரையில் நாம் பாராளுமன்றத்தில் பெண்களின் பிரதிநிதித்துவம் பற்றி பார்த்திருந்தோம். இனி பாராளுமன்றத்தில் இளைஞர்களின் பிரதிநிதித்துவம் பற்றி பார்ப்போம். இளைஞர்களை ஓரங்கட்டுதலும் பாரபட்சம் காட்டுதலும் இலங்கை அரசியலரங்கில் நீண்ட காலமாக வேரூன்றி காணப்படும் பிரச்சினைகளாகும். இலங்கை சனத்தொகையில் சுமார் ஐந்து மில்லியன் பேர் இளைஞர்கள் ஆவர். எனினும் பாராளுமன்றத்தில் இளைஞர்களின் பிரதிநிதித்துவம் மிக குறைவாக உள்ளது. இலங்கையில் இளையவர்களுக்கான இட ஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தொடக்கத்தில் காலம் சென்ற ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் இளையோர் ஆணைக்குழுவின் பரிந்துரைக்கேற்ப அரசாங்கம் இளையோர்களுக்கான இட ஒதுக்கீடொன்றை அமுல்படுத்த தீர்மானித்தது. இளைஞர்கள் புறக்கணிக்கப்பட்டவர்களாகவும் முத்திரை குத்தப்பட்டவர்களாகவும் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாகவும் உணர்ந்ததாக ஆணைக்குழு குறிப்பிட்டது. இதற்கு பதில் தரும் முகமாக ஆணைக்குழுவானது அடிப்படை தவறுகளை சரி செய்யும்படி பல தீர்வுகளை முன்மொழிந்தது. மாநகராட்சி மன்றங்களில் இளைஞர்களின் பிரதிநிதித்துவத்தை ஆதரிக்கும் விதத்தில் அவர்களுக்கான இட ஒதுக்கீடு ஒன்றினை சட்டப்படி ஏற்படுத்தவும் ஆணைக்குழு பிரேரித்தது. இந்த இளைஞர்களுக்கான இட ஒதுக்கீடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டின் இருபத்தைந்தாம் இலக்க உள்ளூராட்சி தேர்தல்கள், அதாவது திருத்தப்பட்ட சட்டத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது நாற்பது வீதமான பதினெட்டு தொடக்கம் முப்பத்து ஐந்து வயது வரையான இளைஞர்கள் வேட்பு மனுக்களில் இடம்பெற வழிவகை செய்தது. உள்ளூராட்சி மாற்றங்களுக்கான இந்த இட ஒதுக்கீடானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வரை அமுலில் இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல்கள் திருத்தப்பட்ட சட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தமானது இளையோர்களுக்கான நாற்பது வீத கட்டாய இட ஒதுக்கீட்டை நீக்கியதோடு வேட்புமனு ஆவணத்தில் உள்ள பெயர்களில் இருபத்தைந்து சதவீதம் பெண்களுக்கும் இளைஞர்களுக்குமானது என்று அறிவித்தது. அதன் பின்னர் அரசியல் பின்னணி எதுவும் இல்லாத இளைஞர்களுக்கு உள்ளூராட்சி சபை, மாகாண சபை மற்றும் பாராளுமன்றம் ஆகிய எந்த தேர்தலிலும் பங்கேற்பது மிகவும் கடினமானதாக மாறியுள்ளது. பாராளுமன்ற அரசியலில் இருந்து இளைஞர்களை விலக்குதல் மற்றும் பாராளுமன்ற அரசியலில் இளைஞர்களை உள்ளிருப்பதன் முக்கியத்துவம். பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்தின் இளம் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் தொடர்பான சமீபத்திய அறிக்கையின்படி உலக சனத்தொகையில் அரைவாசி பேர் முப்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் மற்றும் உலகளவில் இரண்டு தசம் ஆறு வீதமான பாராளுமன்ற உறுப்பினர்களே இந்த வயது பிரிவினரை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றனர். இளைஞர்களை வலுப்படுத்தும் வகையில் சர்வதேச ரீதியில் கென்யா, கிர்கிஸ்தான், ருவாண்டா மற்றும் துனிசியா போன்ற நாடுகள் குறைந்தபட்சம் ஒருவிதமான ஒதுக்கீட்டு முறையை பின்பற்றுகின்றன. இவை ஆசன ஒதுக்கீடு, சட்டப்பூர்வ வேட்பாளர் ஒதுக்கீடு அல்லது தன்னார்வ கட்சி ஒதுக்கீடாக அமையலாம்.
பாராளுமன்றங்களுக்கு இடையிலான ஒன்றியத்தின் தரவின்படி உலக மக்கள் தொகையில் முப்பத்தி எட்டு தசம் ஆறு வீதமானோர் இருபது தொடக்கம் முப்பது வயதிற்கு இடைப்பட்டவர்கள் ஆவர். ஆனால் முப்பத்தி ஏழு வீதமான பாராளுமன்ற அவைகளில் முப்பது வயதிற்கு உட்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட இல்லை. பதினேழு தசம் ஐந்து வீதமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரமே நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்கள். அத்தோடு ஆறில் ஒன்றிற்கும் குறைவான பாராளுமன்றத்தில் இளம் பாராளுமன்ற உறுப்பினர் பிரதிநிதித்துவம் உண்டு. இளம் ஆற்றல் மிக்க அரசியல் கலாச்சாரம் கொண்ட நாடாக கனடா காணப்படுகின்றது. இது நாற்பத்தைந்து வயதிற்குட்பட்ட எழுபத்தி நான்கு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டுள்ளது. உலகில் இளம் உறுப்பினர்களை கொண்ட முதல் ஐந்து பாராளுமன்றங்களை கொண்ட நாடுகளாக Norway, Armenia, San Marino, Gambia மற்றும் வெனிசுவேலா ஆகிய நாடுகள் உள்ளன. அடுத்ததாக செயற்பாடுகள் சில. முதலாவது, இளைஞர்களுக்கான ஒதுக்கீட்டை அதிகரித்தல். இரண்டாவது, அரசியல் சூழ்நிலைகள் மற்றும் அதற்கு வெளியில் பூர்வாங்க வேலைகளை முன்னெடுக்க இளைஞர்களுக்கு உதவுதல். மூன்றாவது, இளம் பாராளுமன்ற உறுப்பினர்களை வலுப்படுத்தல் மற்றும் கொள்கை வகுக்கும் விவாதங்களிலும் தளங்களிலும் அவர்களை ஈடுபட செய்தல். நான்காவது, இளைஞர் பாராளுமன்றங்கள் மற்றும் மாணவர் பாராளுமன்றங்கள் மூலம் இளம் அரசியல்வாதிகளை தேசிய அரசியல் கலாச்சாரத்தில் ஈடுபடுத்துதல். ஐந்தாவது, இளைஞர் பிரதிநிதித்துவத்தின் முக்கியத்துவம் பற்றி சமூகத்திற்கு விழிப்பை ஏற்படுத்துதல். ஆறாவது, இளைஞர்களுக்கு குறைந்தபட்சம் முப்பது சதவீத ஒதுக்கீட்டை உறுதி செய்தல் போன்றன பாராளுமன்ற அரசியலில் இளைஞர்களின் ஈடுபாட்டை அதிகரிக்க உடனடியாக எடுக்கக்கூடிய சில நடவடிக்கைகள் ஆகும். விடயங்களை செயற்படுத்துவதனூடாக கற்றுக்கொள்ளுங்கள். பாராளுமன்ற சூழலுடன் இளைஞர்கள் தொடர்பு கொள்ள ஆரம்பிக்கக்கூடிய வழிகள் இந்த பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக இளைஞர் பாராளுமன்றம். சர்வதேச இளைஞர் வருடத்தை நினைவுகூரும் வகையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இளைஞர் பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதன் எண்ணக்கருவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிற்பகுதியில் யொவன்புரைய தொடக்கத்துடன் முதன் முதலில் உருவாக்கப்பட்டது. இலங்கை இளைஞர் பாராளுமன்றமானது தீர்மானமெடுக்கும் மட்டத்தில் பெண்கள் மற்றும் பல்வேறு இனக்குழுக்கள் உள்ளடங்கலாக இளைஞர்களின் பங்களிப்பை ஊக்குவிக்கின்றது. உள்ளூர் மற்றும் மாகாண மட்டங்களில் இலங்கை அரசியலுக்கு பெருமளவிலான இளம் அரசியல்வாதிகளை பரிசாக வழங்கிய பின்னணியில் இது ஒரு அரசியல் பயிற்சி நிறுவனமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயக தேர்தல் முறையின் பிரகாரம் தேர்தல் தொகுதியில் நூற்றி அறுபது இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுகின்றனர். தேர்தல் செயற்பாட்டில் பங்கேற்க வேட்பாளர்கள் தமது சமூகங்களில் உள்ள இளைஞர் கழகங்களை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும். அவர்களின் தலைமைத்துவ பண்புகள் மற்றும் அவர்களுக்குள்ள சமூக ஈடுபாட்டின் அடிப்படையில் வேட்பாளர்களுக்கு இளைஞர் கழக உறுப்பினர்கள் வாக்களிக்கின்றனர். மாணவர் பாராளுமன்றத்தை கல்வி அமைச்சு அறிமுகப்படுத்தியது.
ஜனநாயகம், அதன் கடமை மற்றும் பொறுப்புக்கூறல், சட்டத்தின் ஆதிக்கம், வாக்களிப்பின் முக்கியத்துவம் மற்றும் வாக்களிப்பு போன்ற நடைமுறை அனுபவங்களை மாணவர்களுக்கு வழங்குவதே அமைச்சின் நோக்கமாகும். அத்தோடு கலந்துரையாடல்களில் ஈடுபடுதல், ஒரு உடன்பாட்டை எட்டுதல், ஏனையோரின் கருத்துக்களை செவிமடுத்து அதற்கு மதிப்பளித்தல் மற்றும் பெரும்பாலானோரால் முடிவு செய்யப்பட்ட கருத்தை ஏற்றுக்கொள்ளுதல் போன்ற அவர்களின் அணுகுமுறைகள் மற்றும் திறன்களை வளர்ப்பதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. ஒரு பரந்த சமூக ஒத்திசைவை கட்டியெழுப்ப தகவல் தொழில்நுட்பமும் எதிர்பார்க்கின்றது. மாணவர் பாராளுமன்றத்தின் குறிக்கோள்கள் எவை என பார்ப்போம். முதலாவது, ஜனநாயகத்தின் அடிப்படை எண்ணக்கருக்கள் மற்றும் அவற்றின் பயன்பாடு தொடர்பான பரந்த புரிந்துணர்வை வழங்குதல். இரண்டாவது, தேசிய கல்வி பொது நோக்கங்கள் மற்றும் பொது தேர்ச்சிகளை அடைந்து கொள்வதற்கு தொழிற்பாட்டு சந்தர்ப்பங்களை வகுத்தல். மூன்றாவது, கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கமைய சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை பாடசாலை கட்டமைப்பினுள் நடைமுறைப்படுத்தல். நான்காவதாக, பல்லின பல மத குழுக்களிடையே கூட்டாக சகவாழ்வு, சகோதரத்துவம் மற்றும் பரஸ்பர புரிந்துணர்வை விரிவுபடுத்துவதன் மூலம் சமூக ஒற்றுமை மற்றும் முரண்பாடுகளுக்கான தீர்வு ஆகியவற்றை வளர்ப்பதற்கான வழிகளையும் முறைகளையும் ஏற்படுத்துதல். பிரதேச மற்றும் தேசிய அபிவிருத்தி நோக்கங்களை மையமாக கொண்டு தேசத்தை கட்டியெழுப்பும் பணிகளுக்கு மாணவர்களை நேரடியாக பங்கு கொள்ளச் செய்தல். ஆறாவது, பாடசாலை பிள்ளைகளின் தலைமைத்துவ திறன்களை விருத்தி செய்தல். ஏழாவது, குடியுரிமை கல்வி விடயத்தின் மூலம் நியாயமாகவும் செயன்முறை அடிப்படையிலும் பாடசாலை சமூகத்தினுள் விருத்தி செய்வதற்கு எதிர்பார்க்கப்படுகின்ற தேர்ச்சிகளை மிகவும் பயனுள்ளதாகவும் தொழிற்பாட்டு ரீதியாகவும் மேற்கொள்ளல்.